இந்த திருமுழுக்கு யோவானோட கொடுத்த இந்த திருமுழுக்கு இருக்குல்ல, இதுவே ஒரு இடத்துல செல்லாதுன்னு நம்ம ப- நம்மளோட பைபிள்லேயே இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நீங்கள்லாம் வந்து அப்படி அப்படி நீங்கள் திருமுழுக்கு முழுகி எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா, அப்போ இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னு அர்த்தம். எப்படி அப்படின்னு கேட்டால், திருத்தூதர் பணிகள், அதாவது அப்போஸ்தலர் நடப்பணிகள் பதினெட்டாவது அதிகாரத்தில் இதை குறித்து தெளிவாக இருக்குது. அலெக்சாந்திரியாவில் பிறந்த அப்பல்லோ எனும் பெயருடைய யூதர் ஒருவர் எபேசு வந்தடைந்தார். அவர் சொல்வன்மை மிக்கவர், மறைநூல்களில் புலமை வாய்ந்தவர், ஆண்டவரின் நெறிகளை கற்றறிந்தவர், ஆர்வமிக்க உள்ளத்தோர் இயேசுவை பற்றிய செய்தியை பிற- பிழையற அறிவித்தும் கற்பித்தும் வந்தார். ஆனால் அவர் யோவான் கொடுத்த திருமுழுக்கை மட்டுமே அறிந்திருந்தார். அப்பல்லோ கொரிந்தில் இருந்தபோது பவுல் மலைப்பாங்கான பகுதி வழியாக எபேசு வந்தடைந்தார் வந்தார். அங்கு அவர் சில சீடர்களைக் கண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் தூய ஆவியால் ஆட்கொண்ட போது, நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள். அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க, அவர்கள் நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் மனமாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின்வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார். இதை கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் திருமுழுக்கு பெற்றனர். பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூயாவி அவர்கள் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர், இறைவாக்கும் உரைத்தனர். அங்கே ஏறக்குறைய பன்னிரண்டு பேர் இருந்தனர். இப்ப இந்த விஷயத்துல நீங்க திருமுழுக்கை முழுகிதான் எழுந்திருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, யோவான் கொடுத்த திருமுழுக்கு செல்லாதுன்னு இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு கொடுத்துட்டு போறாரு பவுல். அப்ப நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெறப்போகிறீர்கள் இல்லையா? இப்ப இந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால ஏதோ ஒரு ஆத்துலயோ இல்ல குளத்திலேயோ போய் எடுத்ததா இந்த இடத்துல இருக்குதா? அவர்கள் முழுகி எழுந்ததற்கான ஏதாவது சான்று இருக்குதா?